இந்த பாட்டு நானே கம்போஸ் பண்ணி நானே எழுதின பாட்டு அந்த பாட்டு பார்த்திங்கன்னா ஒரு தந்தைக்கும் மகளுக்கும் இடையே உள்ள அன்பை காட்டும் ஒரு பாட்டு ஒரு பெண் குழந்தை ஒரு பெண் பெண்பிள்ள பிறந்து கல்லூரி பருவம் போகிற அதுக்கு இடையே உள்ள வச்சு தான் அந்த பாட்டு எழுதியிருக்கேன் பாட்டு பிடிச்சிருந்தா ஒரு ஷேர் மட்டும் பண்ணுங்க நான் ஷேர் பண்ணிங்கன்னா ஒரு இழந்த பாட்டு ஏதாவது ஒரு ஆட்டாக இருக்க யார்கிட்ட பெரிய ஒரு ஆள்கிட்ட பார்த்து எனக்கு வாய்ப்புகள் கிடைக்க வாய்ப்பு இருக்குது அதனால் பாட்டு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள் பாடுறேன் யானேன் உன்னாலே அப்பா என் மகளே உன்னை மகளாய் பெற்றெடுக்க என்ன தவம் செய்தேனோ எந்த உருவம் பெண்ணாக வந்து பிறந்த கண்ணேனி என்றும் எனக்கு சந்தோஷம் தந்தாயன் நிலவே கொஞ்சம் அழலை பேச்சில் அப்பா என்று அழைத்தாய் உன்னை கொஞ்சும் போது சிரிப்பினில் சிறை பிடித்தாய் ஒரு தங்க நிலவை கையில் ஏந்தினானே வெள்ளி நிலவை காட்டி சோறு ஊட்டுவேனே தந்தையானே உன்னாலே அப்பா என் மகளே உன்னை மகளாய் பெற்றெடுக்க என்ன தவம் செய்தேனோ நீ தவழ்ந்து எழுந்து விழுந்து மெல்ல சுவரை பிடித்து நடந்து எந்த வீரலை பிடித்து நடக்கும் எனது மகளே நீ புலம்பி புலம்பி பேசும் உந்தன் மழலை மொழியை கேட்டால் அது அர்த்தமில்லா வரியில் பிறந்த இசையே ரவிவர்மனாக சுவரில் வரைந்து கிருக்க உன் தனங்கள் மனதுள் பதிந்து இருக்க அந்த பள்ளி கூடம் உன்னை மெல்ல அழைக்க நீயும் புத்தகப்பை தூக்கி கொண்டு நடக்க தந்தையானே உன்னாலே அப்பா என் மகளே உன்னை மகளாய் பெற்றெடுக்க என்ன தவம் செய்தேனோ பல பருவம் கடந்து வளர்ந்து சின்ன குழந்தை தனத்தை மறந்து எந்த அருகில் நின்று உயரம் அளக்கும் மகளே நான் ஏணியாக இருப்பேன் என்றும் ஏற்றி விடவே நினைப்பேன் உந்தன் உயர்வுக்காக ஓய்வில்லாமல் உழைப்பேன் நீ கல்வி அறிவில் சிறந்து விளங்கி திளைத்தாய் மிக நல்ல பெயரை வாங்கி எனக்கு படைத்தாய் இந்த கல்வி கூடம் கடந்து வந்து நீ கல்லூரி வாசல் படியை மெல்ல மிதித்தாய் தந்தையானே உன்னாலே அப்பா என்றாய் என் மகளே உன்னை மகளாய் பெற்றெடுக்க என்ன தவம் செய்தேனோ பெண்ணாக வந்து பிறந்த கண்ணேனி என்றும் எனக்கு சந்தோஷம் என் நிலவே கொஞ்சம் மணலை பேச்சில் அப்பா என்று அழைத்தாய் உன்னை கொஞ்சம் போது சிரிப்பினில் சிறை பிடித்தாய் வெள்ளி நிலவை காட்டி சோறு ஊட்டும் போது கையில் இருக்கும் தங்க நிலபுனியே தந்தையானே அப்பா என்றாய் என் மகளே உன்னை மகளாய் பெற்றெடுக்க என்ன செய்தேனோ பாட்டு பிடிச்சிருந்தா மறக்காம ஷேர் பண்ணுங்க ஏதாச்சும் வாய்ப்பு கிடைக்கதான் பார்ப்போம் நன்றி